ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடுவோட துரோகம். ஸோ கமல் பண்ண டார்ச்சர், சின்ன வீடாக வாழ்ந்த அந்த நடிகை. ஸோ அதாவது இன்னொருத்தருக்கு சின்ன வீடாக வாழ்ந்த அந்த நடிகையோடைய அதிர வைக்கக்கூடிய தகவல்கள், அவர் வாயால் சொன்ன தகவல்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலகில் ஸ்ரீதேவிக்கு அப்புறம் தனக்குன்னு ஒரு நிரந்தரமான இடத்தை பிடிச்சுக்கிட்ட நடிகை ஒருத்தர் அரசியல்வாதி மூலமும் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் மூலமும் வந்து டார்ச்சர் தாங்காம சின்ன வீடாக வாழ்ந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். அந்த நடிகை யாரு, சந்திரபாபு நாயுடு செய்த துரோகம் என்ன, கமல் எதற்காக டார்ச்சர் பண்ணார், அது போன்ற அதிர வைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அரசியல் செல்வாக்கு மிக்க சந்திரபாபு நாயுடு பற்றி நமக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்னைக்கு ஹைதராபாத் அப்படின்ற ஒரு சிட்டி டெவலப் ஆனது காரணமே அவர் தான். அது வந்து அந்த சைபர் சிட்டி இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவரும் அவர் தான். ஸோ ரொம்ப பணபலம் மிக்க அரசியல் செல்வாக்கு மிக்க ஒருத்தராக இருக்கவர் தான் சந்திரபாபு நாயுடு. சலங்கை ஒலி படம் மூலமாக தமிழ் சினிமா ரசிகர்களோட நீங்க இடம் பிடிச்ச நடிகையை பற்றி அதிக அளவு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த படத்தில் இடம் பிடித்த பாடல், அந்த சாங்கில் தலையை விரிச்சு போட்டு அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே யாராலும் மறக்க முடியாது. ஸோ புகழின் உச்சியில் இருந்தபோது இந்த அழகு தேவதை பல்வேறு துறையில மின்னினார். ஸோ சினிமாவை தாண்டி பல விஷயங்களை வந்து ஜெயிச்சு காட்டியவர் தான் இந்த நடிகை. ஸோ இந்த நடிகைக்கு என்ன பணம், புகழ் அப்படின்னு வந்து சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பலரும் நினைக்க தான் தோணும். ஸோ ஏன்னா நடிகைன்னா என்ன எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் இதுக்கு இவருடைய மன அழுத்தம், சோகம் அப்படின்னு சொல்லி பல கருப்பு பக்கங்கள் வந்து இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த வகையில் அரசியல்வாதி ஒருத்தர் செய்த துரோகம், cinema கம்பெனியிலிருந்து வந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அழைப்பு அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையில் இவருக்கு வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ மேலும் இவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அண்மையில் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து 60 வயசு மேலே ஆயிடுச்சு, இப்போ வந்து என்ன வேணால் பேசலாம் cinema துறையில், இதுக்கு முன்னாடி நான் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டாங்க, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இப்போ பேசினாலும் அவருடைய cinema வாய்ப்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா அவர் சினிமாவில் நடிக்க போகிறதும் இல்லை. ஆனால் அதாவது இளமை காலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் எந்த நடிகையும் பேச மாட்டாங்க, அது இப்போ வரைக்கும் பொருந்தும். ஸோ அந்த மாதிரி தான் 60 வயசை தாண்டி இருக்கக்கூடிய நம்ம ஜெயபிரதா நடிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நடிகை சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ திருமணம் அப்படின்ற சிலந்தி வலைக்குள்ள மாட்டிக்கொண்டு விஷயத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இவருடைய கணவரை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொல்லி வற்புறுத்திய விஷயங்களும் வந்து வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஸோ மேலும் தென்னிந்திய மொழிகள் மட்டும் இல்லாமல் ஹிந்தி படத்தில் நடிக்க இருக்கக்கூடிய இவர் ஸோ கமல்ஹாசனோடு சேர்ந்து நடிக்கக்கூடிய படங்கள்ல அவர் எனக்கு வந்து பயங்கரமான ஒரு டார்ச்சர் கொடுத்துருக்காரு. படுக்கையில் போட்டு இவர் பயங்கர குத்து குத்துவார்.
பல பல பிஸ்னஸை பண்ணுறாருன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி படுக்கையில் வந்து முடிச்சதுக்கப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மன்றாடுவார் அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ஸோ அவர் நடத்திட்டு இருக்க ஒரு பிஸ்னஸ் தான் தியேட்டர். அதில் வந்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து எங்களுக்கு இஎஸ்ஐ சரியாக கட்டல அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டாங்க.
மேலும் பல இரவுகளில் என்னை போட்டு புரட்டி எடுத்திருக்காரு.
இதனையடுத்து அந்த கோர்ட் வரைக்கும் போய் 6 மாதம் சிறை தண்டனை வந்து இவருக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு.
அவர் கூட வந்து பேச சொல்லி என்னை சாவடிப்பார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயத்த இவ்வளோ ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காரு.
ஸோ இதனையடுத்து அரசியலில் ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு இந்த நடிகையை வந்து ஒழித்திடணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டிருக்காரு.
ஸோ மேலும் இதையடுத்து தென்னிந்திய திரைப்பட பக்கமே வந்து இது பக்கம் நான் இதுக்கப்புறம் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ஹிந்தி படத்தில் நடிக்கும் போது இங்கிருந்த பேய்கிட்ட போய் அங்கே போய் பிசாசிட்ட மாட்டின மாதிரி அங்கே ஸ்ரீதேவி அப்படின்ற ஒரு நடிகை வந்து எனக்கு பயங்கரமான டார்ச்சர் கொடுத்தாங்க.
ஸோ அது போலவே கமல்ஹாசனுடன் அந்த பக்கம் போக அங்கே வந்து
ஹிந்தியில் வந்து நான் வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஸ்ரீதேவி கொடுத்த டார்ச்சர் வந்து ஏராளம். ஸோ இந்த பக்கம் கமல் ஒரு பக்கம் சரி, சவுத் இந்தியாவில் நமக்கு நிறைய படங்கள் வாய்ப்புகள் வருது, தெலுங்கு சினிமாலும் சரி தமிழ் சினிமாலும் வாய்ப்புகள் வருது, நடிக்கலான்னு போனால் கமல் ஒரு பக்கம் வந்து படுக்கையில் கூப்பிட்டு வந்து பயங்கரமாக குத்துறாரு. இந்த பக்கம் போனால் இங்கே வளர விடாமல் ஸ்ரீதேவி குத்துறாங்க அப்படின்னு சொல்லி விஷயங்கள் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் அரசியலில் போனால் அரசியலில் சந்திரபாபு நாயுடு என்னை ஒழித்து காட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயங்களை வந்து இவர் ஓப்பனாக சொல்லியிருந்தார். ஸோ ஒரு சில படங்களில் நடித்த ஜெயபிரதாவுக்கே இந்த நிலைமைன்னா அப்போ கமல் உண்மையிலேயே வந்து பெண்கள் விஷயத்தில் ரொம்ப மோசமானவர், ரொம்ப வீக்கானவர் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் கூட பல 10 படங்களுக்கு மேலே நடித்த ஸ்ரீதேவியோட நிலைமை என்னன்னு தான் நான் யோசிச்சு பார்த்துருப்பேன். ஸோ ஸ்ரீதேவி வளர்கிறதுக்கான காரணம் கமல் கூட பண்ணக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளாக கூட இருக்கலாம் அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஸோ ஜெயபிரதா சொன்ன விஷயங்களை பற்றி, கமலை பற்றி சொன்னதும் அவருடைய ஸ்ரீதேவி பற்றி சொன்ன விஷயங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து எந்த நடிகை பற்றின gossip வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்களுடைய gossip ஐ தேடி போட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.